vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க போக பாடல் vaitheeswarankovil. புல் இருக்கு வேலூர். புல் இருக்கு வேல் ஊர் என்று பிரிக்க வேண்டும். புல் என்றால் பறவை, ஜடாயு. இருக்கு என்றால் ரிக்வேதம், வேல் என்றால் murugan, ஊர் என்றால் சூரியன். இவ்வளவு பேரும் இங்கு வந்து பூஜை செய்திருக்கிறார்களாம். அந்த இடத்திற்கு நாம் நாம் போக போகிறோம்.
எத்தனை கோடி கோடி விட்டுடலோடி ஆடி எத்தனை கோடி போன் அளவேதோ, இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமே. ஓ சித்திரில் சீச்சி சீச்சி புத்திரமாயமாய சிக்கினிலாயுமாயும் அடியேனை சித்திரிலாடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்த்தமதாடும் ஆறு முகவோனே. நிஷ்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டில சூலபாணி அருள்வாலா. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீரு பத்திர பாத நீல மயில் வீர பச்சில பூகபாணி செய்கையில் தாவு மேலு பத்திய மூவர் தேவர் பெருமாளே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமராடுமாறு முகவோனே. சித்தினிலாடலோடு முத்தமிழ்வாணோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. ஏ
இப்பொழுது இந்த பாடலை நாம் வரி வடிவத்தில் காண. எத்தனை கோடி கோடி விட்டு உடலோடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ, இத்தனை மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவது ஏது இனிமேலோ, ஓ சித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனே, சித்தினில் ஆடலோடு முத்தமிழ்வாணர் ஓது சித்திர ஞானபாதம் அருள்வாயே, நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்தமதாடும் ஆறுமுகவோனே, நிஷ்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலே சூல பாணி அருள்பாலா, பைத்தலை நீடும் ஆயிரத்தலை பி மீது பீரு பத்திர பாத நீல மயில்வீரா, பச்சில பூக பாளை செய்கையில் தாவு வேலூர் பத்திர பற்றிய மூவர் தேவர் பெருமாளே, பச்சில பூக பாளை செய்கையல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. எவ்வளவு அழகாக இந்த பாடலை கூறியிருக்கிறார் பாருங்கள். எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி நாம் பிறவி எடுக்கிறோம். எத்தனை கோடி பிறவிகள் இருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியுமோ? தெரியாது. அவ்வளவு கோடி பிறவிகள் எடுத்திருக்கிறோம், அவ்வளவு கோடி உயிர் உட உடலுக்குள் சென்றிருக்கிறோம். பிறகு அதை விட்டு உடல் ஓடி வேறு இடத்தில் ஆடுகிறோம். இப்படி எத்தனை கோடி போனது அளவு ஏதோ தெரியவே இல்லை. இப்படி எவ்வளவு கோடி உடம்பை எடுத்திருக்கிறோம், நமக்கு அளவே தெரியாமல் இருக்கிறதே. அதை கணக்கிட்டு சொல்ல முடியுமா? அதை ஒரு பட்டியல் போடுங்கள் பார்க்கலாம் என்று கூறினால் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிறது. இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி அதனால் கண்ணில், அதாவது எண்ணிலடங்கா பிறவிகள் தோறும் நாம் என்ன செய்கிறோம்? இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். அது இன்பத்தையும் போக இன்பத்தையும் மோக இன்பத்தையும் ஒவ்வொரு பிறவியிலும் அனுபவிக்கிறோம். இப்படி ஆவது எது? இது எதற்காக? வீண்தானே. ஒரு வழியாக நமக்கு பிறவி இல்லாமல் செய்திருக்கலாமே. இப்படி கோடிக்கணக்கான பிறவிகளை கொடுத்து போகத்தை அனுபவி மோகத்தை அனுபவி என்று ஏன் சொல்ல வேண்டும்? இனிமேல் ஓசித்திரில், ஆஹா, நான் யோசித்தால் சீச்சி இது என்னது இது, இப்படி நாம் பிறவி எடுத்திருக்கிறோமே, குத்திர மாய மாயே சீச்சி, வஞ்சகமும் மாயமும் நிறைந்த நிறைந்ததாக இருக்கிறது இந்த வாழ்வு. தோன்றுவதும் மறைவதும் தோன்றுவதும் மறைவதும், சச்ச இது என்ன வாழ்வு என்று நமக்கே தெரிகிறது. சிக்கினிலாயும் நாம் சிக்கலில் அகப்பட்டு விட்டோம். அதிலிருந்து வெளிப்பட வேண்டும், வெளிப்பட நாம் முயல வேண்டும். சிக்கினில் அகப்பட்டு மாயம் அடியேனே, அழிகின்ற அடியேனே, சித்தினில் ஆடலோடு அறிவு என்னும் வெளியே இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வெளி இருக்கிறது. அந்த வெளியில் அறிவு என்னும் வெளியில் ஆட விட வேண்டும், என்னை ஆட வேண்ட வேண்டும் முருகா. முத்தமிழ்வாணர் ஓது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? மூன்று தமிழ் துறைகளிலும், மூன்று தமிழ் துறைகள் என்ன? இயல், இசை, நாடகம். இதில் வல்லவர்களாக திகழ்கிறார்களே அந்த புலவர்கள் பாடி பரவுகிறார்கள் உன்னுடைய திருவடியை. அந்த திருவடி எனக்கு, திருவடி ஞானம், திருவடியை எனக்கு அருள் புரிவாயாக என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். நித்தமும் ஓதுவார்கள் சித்தமை வீடதாக, தினம்தோறும் உன்னை புகழ்ந்து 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 பாடுகிறார்கள். அவர்களுடைய உள்ளம்தான் உன்னுடைய ஏழாவது வீடு. ஆறு படை வீடுகள் இருக்கிறது அல்லவா? ஆறாவது ஏழாவது படை வீடு என்ன? நித்தமும் ஓதும் அடியார்கள் இருக்கிறார்களே, அடியார்கள் மனதுதான் உன் ஏழாவது வீடு. நித்தம் அது ஆடு. அங்கே என்ன செய்கிறாய் நீ? தினமும் தினமும் நடனம் ஆடுகிறாய். நடனம் ஆடும் ஆறுமுகவோனே நிஷ்கல ரூபர், உனக்கு உருவம் இல்லை, உருவம் இல்லாதவரான உரு உனக்கும் உருவம் இல்லை என்று நாம் கூறக்கூடாது. நாம் நினைத்தால் உடனே ஓடி வருவாய். இது உன் தந்தையை பற்றி கூறுகிறது. நிஷ்கல ரூபர் என்றால் sivaperuman. sivaperuman வேண்டும் போது அருவாகவும் இருப்பார், உருவாகவும் இருப்பார், அரு உருவாகவும் இருப்பார். அதனால் நிஷ்கல ரூபர் என்றால் உருவம் இல்லாத sivaperuman கொண்ட அருள் திருமேனி. அவர் சில சமயம் திருமேனி ஆஹ் உருவுடன் உருவுடனும் அருவுடனும் இருக்கிறார். அந்த அவரிடம் அந்த அர்த்தநாரியாக யார் இருக்கிறாள்? அம்பிகை இருக்கிறாள். பாதி பச்சு உருவான பச்சை பசேல் என்று அருகில் இருக்கிறார். இடபாகத்தை அவள் எடுத்து வைத்திருக்கிறாள் அல்லவா, உன் உடலிலேயே இருக்கிறாள் அல்லவா, அவளை பற்றி தான் கூறுகிறது. கையில் என்ன வைத்துக் கொண்டிருக்கிறார்? வைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த sivaperuman? மூணு நெட்டிலை சூலபாணி அவர் அருள்பாலா. அந்த மூன்று தலை இருக்கிறதே, அந்த சூலத்தை கையில் வைத்து கொண்டிருக்கும் அவருடைய sivaperuman அருள் அருள் புரிந்த பாலனே, செல்வனே, சிறுவனே. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீரு. பெரிய ஆயிரம் பணாமுகடு. ஆயிரம் என்று சொன்னாலே உங்களுக்கு புரிந்து விட்டதே, நல்ல புத்திசாலிகள் தான். ஆயிரம் என்று சொன்னாலே அந்த பணாமகுடங்கள் ஆயிரம் ஆதிசேஷனுக்குத்தானே இருக்கிறது, வேறு யாருக்கு இருக்கிறது? அந்த ஆயிரம் பணாமுகுடி அந்த மகுடங்கள் இருக்கிறதே ஆதிசேஷனை அந்த தலையை கிழிக்கிறதாம். எது கிழிக்கிறது? அதற்கு மேல் மயில் இருக்கிறது. ஆதிசேஷன் இங்கு இருக்கிறார், பூமிக்கு அடியில் இருக்கிறார். இந்த மயில் அங்கு நின்று பூமியில் இருந்து அதோடைய கால் இருக்கிறதே, அந்த வாள் போன்ற பத்திர பாத நீல மயில் வீரா. பத்திர பாதம், பத்திர பாதம் என்றால் என்ன? பத்திரம் என்றால் வாள். வாள் போன்ற அந்த நகங்களை உடைய அந்த கால் இருக்கிறதே, அது அப்படி பீறுகிறதாம். அந்த ஆயிரம் தலைகளையும் பீறுகிறது என்றால் யாருக்கு வலிமை அதிகம்? நம்முடைய முருகனுடைய வாகனமாகிய மயிலுக்குத்தானே அதிகம். அதனால் பத்திரபாத நீல மயில் வீர, அப்படிப்பட்ட நீல மயிலை வைத்து கொண்டிருக்கும், வாகனமாக வைத்து கொண்டிருக்கும் வீரனே. அருணகிரிநாதருக்கு சொல்லவா வேண்டும் முருகனை பற்றி புகழுவதற்கு? எப்படியாவது சுற்றி சுற்றி வந்து முருகனிடம் வந்து சேர்ந்து விடுவார். பத்திரபாத நீல மயில் வீரா பச்சில பூ. இப்பொழுது வளப்பத்தை பற்றி கூறுகிறார். பச்சில பூக பாளை செய்கையல் தாவு வேடூர் பற்றிய பசுமையான இளம் பாக்கு மரத்தில் இந்த செய் கயல்கள் அந்த மீன்கள் எல்லாம் இருக்கிறது, அப்படி தாவி விழுகிறதாம். அப்படி இருக்கிறது, வளப்பமாக இருக்கிறது. இங்கு மூவ தேவர் பெருமாளே என்றால் மும்மூர்த்திகளும் தேவர்களும் போற்றும் பெருமையில் மிக்கவரே என்று கூறுகிறார். எத்தனை கோடி கோடி உடம்புகள் எடுத்து விட்டோம் என்று கூறுகிறாரே, அப்படி எப்படி நாம் எடுத்து இருக்கிறோம்? இந்த நான்கு வகை தோற்றங்கள் இருக்கிறது. அதாவது அண்டஜம் என்றால் முட்டை, ஸ்வேதஜம் என்றால் வேர்வை, உத்பீஜம் என்றால் விதை, சராயுஜம் என்றால் கருப்பை. இப்படி வகை வகையாக பிறப்புகள் தோன்றுகின்றன. இது ஏழு வகை பிறப்பு இருக்கிறது. அது தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, பரப்பன, நீர்வாழ்வன, தாவரம். தாவரம் என்று இருக்கிறது. ஏழு வகை பிறப்பு. நமக்கு எண்பத்து நான்கு லட்சம் யோனி பேதம் உண்டு. யோனி என்றால் என்ன? கரு வேறுபாடுகள். யோனி என்றால் கரு வேறுபாடுகள். எப்படி எப்படி வேறுபாடுகள் இருக்கிறது? தேவர்கள் பதினான்கு லட்சம், மக்கள் ஒன்பது லட்சம், விலங்கு பத்து லட்சம், பறவை பத்து லட்சம், ஊர்வன பதினோரு லட்சம், நீர்வாழ்வன இருபது லட்சம், தாவரம் இருபது லட்சம். ஆக எண்பத்தி நாலு லட்சங்கள் இருக்கின்றன. உருவ பதினான்கும் ஒன்பது என்று நிறைய இருக்கிறது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜன் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்து விட்டேன் என்று எம்பெருமானே என்று திருவாச்சகம் கூறுகிறது. இந்த vaitheeswarankovil இருக்கிறதே, இதற்கு அருகில்தான் பந்தநல்லூர் என்று இருக்கிறது. இங்கேதான் சிவனும் அம்பிகையும் பந்து ஆடினார்களாம். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். பந்தனை நல்லூர் என்றும் கூறுவார்கள். அவர்கள் நடனம் ஆடினார்கள், அந்த பந்து ஆடினார்கள் என்றாலே அந்த காட்சியை காணுங்கள், பார்க்கலாம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதனால் இந்த vaitheeswarankovil என்றாலே, வைத்தீஸ்வரன் என்றாலே நம்மளுடைய நோயை தீர்க்கும் வைத்தீஸ்வரன் ஆக நிற்கிறார். முத்துக்குமரன் என்று murugan அங்கே இருக்கிறார். முத்துக்குமரனை பற்றி பாடல்கள் நிறைய இருக்கிறது. ஆதலால் வைத்தீஸ்வரனையும் வணங்கி முருகனையும் வணங்கி நாம் அடுத்த திருப்புகழை காண செல்லலாம். நன்றி, வணக்கம்.